தூத்துக்குடிக்கு தும்மல் பட்டிக்கு தெரிஞ்சு கட்டவளே, தேங்காய் சொல்லும் மாங்காய் சொல்லும் தின்னு கட்டவளே, கலப்பு கடையில ஏன விளக்கி கஞ்சி குடிச்சவளே, அறிவு கட்ட கட்ட, ஆட மரத்து பட்ட, வெக்கம் கட்ட கட்ட, வேலை மரத்து பட்ட, பட்டணம் பூரா சுத்தி வந்த பச்சை மாங்கொட்டை, என்ன ஏச வந்த? ஏய் பாடி ஏன்ட்ட வச்சுக்கிறியா? ஆ நான்
ஒரு பெருமிச்சு இருக்கும்ல, அப்பாட அப்படின்னு. என்னுடைய கணக்கு மே மாசத்திற்குள் இன்னும் சில சில குப்பைகள் பிசிறுகள் அங்கங்கே இருக்கு.
யார சொல்றான்?
கட்சியிலிருந்து வெளியே செல்பவர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்கு சதவீதம் பாதிக்குமா என பெண் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு naam tamizhar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman பதிலளித்துள்ளார்.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
துணிஞ்சு பேசுப்பா, அப்படி கிட்ட வச்சுக்க, ரெண்டு கிட்ட வச்சுக்க, கிட்ட.
நீ தைரியமா சொல்ற என் தங்கம்.
சொல்லு.
இப்போ கட்சியில இருந்து முக்கிய நிர்வாகிகள் அதுக்கப்புறம் பொறுப்பாளர்கள்லாம் விலகிட்டு இருக்காங்கல்ல,
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
இதனால கட்சிக்கு ஏதாவது கெட்ட பேர் வரும்னு நினைக்கிறீங்களா? செய்தியில எல்லாம் வந்துட்டு இருக்கு, அதனால வாக்கு சதவீதம் எதுவும் குறையுமா?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
இப்போ இப்ப வெளியில போய் இன்னொரு கேள்வி இருக்கா? இன்னொரு கேள்வி இருக்கா? இருங்க இருங்க. இப்போ கட்சியில இருந்து இவர்கள் வேண்டாம், இவர்களை எப்போது அனுப்புவது என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் தான் அவர்களா போறார்கள். நாமளே பல பேரை நீக்கியிருக்கோம், அனுப்பியிருக்கோம். இப்ப வெளியில போய் என்ன நம்மை பற்றி பேசுகிறார்களோ இதே தான் கட்சிக்குள்ள இருந்து கொண்டும் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
போய் பேசுற, ஓபனா பேசுற.
உள்ளே இருந்து துரோகியா இருப்பதை விட வெளியே போய் எதிரி ஆய்வது மேல் என்றுதான் அவங்கள அனுப்பிச்சிருக்கு. ரெண்டாவது, இப்ப வெளியில போயிருக்க யாரும் இருபத்தி நாலு தேர்தலில் வேலை செய்யல. அப்படி இருந்தும் நமக்கு வாக்கு விழுக்காடு குறையல, ஏறித்தான் இருக்கும், வளர்ந்துதான் இருக்கும்.
எங்க எங்க
ஏய் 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 மிஸ்டர்.
அதனால முக்கிய நிர்வாகிகள் என்பது தவறு, வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்த நிர்வாகிகள் என்றுதான் அதை சொல்லணும். நாம் வளர்ந்திருக்கமா வீழ்ந்திருக்கமா என்பதை சரியாக ஒன்றரை ஆண்டுகள் கழித்து இருபத்தி ஆறு மே மாதம் தேர்தல் முடிஞ்சு வாக்கை எண்ணும் போது உங்களுக்கு தெரியும்.
மூக்கு போடா வாய், அது இல்லடா, கொஞ்சம் கீழே வா. Start the Bad words.
உண்மையிலேயே இவர்கள் போனது எவ்வளவு நல்லது என்பதை நீங்கள் அப்போது அறிவீர்கள். நான் இதற்கெல்லாம் பயந்து இதனால வாக்கு விழுக்காடு குறைஞ்சிரும், ஐயோ எல்லாரும் போறாங்களேன்னு பயந்த ஆள் மாதிரி தெரியுதா?
என்ன ஆகும்? என்ன ஆயிருக்கும்?
ஆயிரம் மடங்கு முன்பு இருந்ததை விட நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் களத்தில் வேலை செய்யறேன்னா காரணம் அப்பா ஒரு பெருமிச்சு இருக்கும்ல, அப்பாட அப்படின்னு. என்னுடைய கணக்கு மே மாசத்திற்குள் இன்னும் சில சில குப்பைகள் பிசிறுகள் அங்கங்கே இருக்கு, எல்லாவற்றையும் ஊதி பறக்க விட வேண்டும் என்பதுதான் என்னுடைய.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
அது போயிருச்சு அப்படின்னா அந்த வேலையை அது திமுக பார்த்து எனக்கு கொடுத்துரும். ஏன்னால் என் மேல அது தனித்த பாசம் உண்டு. அது நான் வளர்வதிலையும் வெல்வதிலும் அவர்களுக்கு தனித்த பெரும் அக்கறை உண்டு.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க. ஐயோ என்ன தெரியல.
உன்ன
ஐயா ஐயா இங்க பாருங்க, இங்க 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 பாருங்க. ஐயா ஐயா, உங்க கெட்டப்புக்கு உங்க கேரக்டருக்கு என்னைய டச் பண்றது உங்களுக்கு அவ்வளவு அழகுல சாமி.
சங்கினா தமிழ்ல நண்பன் பொருள் வருது.
சங்கி என்றால் நண்பன் என்று தமிழ்ல இருக்குது. எதுல சார் இருக்குது?
ஆதாரம் இல்லாம நான் போய் சொல்லுவேனா? உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே போய் சொல்லுவ. ஆதாரம் இருக்கு. என்னது பாரு.
உண்மையிலேயே துளசிதாசர் அந்த ராமாயணத்தை இந்தியில மொழிபெயர்க்கும் போது ராமனுடைய நண்பன் அனுமான்னு சொல்றதுக்கு சங்கிங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கிறார்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அதாவது ராமனுக்கு அவருக்கு நட்பு தான் சொல்றாப்லனாக்கா இல்லை, சங்கி என்ற வார்த்தை இருக்கு, ஆனா இது நட்பை குறிக்கின்ற வார்த்தை அல்ல.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
இது சமஸ்கிருதத்தை நன்கு கரைத்து குடித்தவர்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுட்டு, சங்கி வேற சங்கி வேற. சரியா?
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
சங் பரிவார் கும்பல்ல உள்ளவங்க சங்கிங்கிறது வேற, இது சங்கி. இந்த சங்கிங்கிறது சங்கமம் என்ற வார்த்தை, சங்கமம் என்ற வார்த்தையில இருந்து வர்ற சங்கி. சங்கமம்னா இணைகிறது. அப்ப சங்கி அப்படின்னாக்கா இணைதல்.
அப்படியா அர்த்தம்?
இதுல நட்பு, சக தோழனு, இது எந்த வார்த்தையும் பொருள்படாது. அப்படி எவனாவது சொன்னானாக்கா அவன் ஒரு கூமுட்டை, அவன் தற்குறி முண்டம்.
நான் உனக்கு என்ன பார்த்து ரோம் பண்ணேன்? இந்தியாவுல எத்தனை கோடி மக்கள் இருக்கான், அத்தனை பேர்ல என்னைய மட்டும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி என் வாழ்க்கையில கபடி விளையாடுறியே ஏன்?
இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யாரா என்ன சங்கின்னு சொல்றதுன்னு செருப்பை தூக்கி காட்டினிய.
சொங்கி பயலுகளா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பார்த்துக்க.
அன்னைக்கு நீ துளசிதாசர் ராமாயணத்தை படிக்கலையா?
சீமான் அவரையும் அறியாமல் அவர் சங்கியாக மாறிவிட்டதை ஒப்புக்கொண்ட தருணத்தை இப்ப நீங்க பார்க்க போறீங்க.
சங்கின்னு நீ எங்களை சொல்லி அசிங்கப்படுத்துறனா, சங்கின்னு நீ எங்களை சொல்லி அசிங்கப்படுத்துறனா
ஒன் மோர் ரிப்பிட்டேஷன்.
ஒத்துட்டான் பாத்தியாடா, அவன் வாயாலே ஒத்துட்டான். அப்புறம் அவரோட என்ன பேச்சு?
நூறு ஆண்டுகளா எங்களை ஒரு தேசினத்தின் மக்களை தமிழன்கிற ஒரு அடையாளத்தை மறைச்சு திருடன் இந்த திராவிடன் சொல்லி நீ சுமத்துனதை விடவா அது அசிங்கம்.
மானங்கட்டங்க காலாவழி டேய்.
எங்களை சங்கின்னு சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது தெரியுமா?
கோணியை திட்டினா சாணிக்கு ஏன் கோவம் வருது?
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும், அவனுக்கு வேற யாரு இருக்கா?
சங்கிகளை சங்கி என்று சொல்லுகின்ற பொழுது சங்கிகளுக்கு கோபம் வரத்தான் செய்யும். அந்த கோபம் சீமானுக்கும் வருகிறது என்றால் சீமானும் சங்கி.
என்ன சொல்றாங்க?
சங்கி சங்கி
அதாவது அரசியல் காரல் மார்க்ஸ், விளாடிமிர் லெனின் அவர்கள்
சங்கி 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 சங்கி.
இந்த சங்கி நேத்து வெளிப்படையாக ஆமா நான் ஒரு சங்கி தான், ஆமா பார்ப்பனியத்துக்கு நான் பல்லக்கு தான் தூக்குறேன், நான் ஆர் எஸ் எஸ் காலை கழுவி தான் குடிக்கிறேன்.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
திராவிடன்னா என்ன பொருள் வருது தமிழ்ல திருடன்கிறத தவிர?
என்ன சொல்ல வர்ற? திராவிடர்கள்னா திருடர்கள்னா, அப்ப ஆதி திராவிடர்கள்னா இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் தலித்துகள். இப்ப இந்த மண்ணுடைய பூர்வ குடிகள் திருடர்கள்னு சொல்ற.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
இப்படி அப்படி எப்படி கூட்டி கழிச்சு பொருள் பார்த்தாலும் திருட்டு பயன் தான் வருது.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
என்ன எல்லாரும் கேக்குறாங்க, சீமான் நீங்க தீக்காவா அப்படின்னு. ஆமா, நான் இனத்தால் திராவிடன், நான் இனத்தால் திராவிடன்.
ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்கீங்க?
இப்பதாங்க நடந்துகிட்டே போச்சு.
பிரபாகரன் என்ன சொல்லியிருக்காப்ல? இப்ப பிரபாகரன் வந்து தங்களை புலிகளை ஈழத்தமிழர்களை தமிழர்களை வந்து தமிழ் பேசும் திருடர்கள்னு அவர் சொன்னாப்லையா? அப்ப நீ யார்கிட்ட காசு வாங்கிட்டு பேசுற?
பொறுக்கி பய, பொறுக்கி பொறுக்கி பேடா.
ஆரியர்களை பத்தி உண்மையா பேச முடியல, பார்ப்பனியத்தை பத்தி பேச முடியல, சனாதனத்தை பத்தி பேச முடியல, வர்ணாசிரமம் பத்தி பேச மாட்டேங்கிறான். ஏண்டா மண்ணாங்கட்டி முண்டை கலப்ப.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இப்ப திராவிடன்னா திருட்டு பய அப்படின்னு ஒரு விளக்கத்தை சைமன் செபாஸ்டின் சொல்றான். இப்ப சைமன் செபாஸ்டின்னா அதற்கு என்ன பொருள் தெரியுமா? பாலியல் பொறுக்கி, திரள்நிதி திருடன், நாக்பூர் நாய், நாக்பூர் அடிமை, பார்ப்பன கைகூலி.
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னும் ஒண்ணு பரதேசி.
இல்ல இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாறு என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும். மூளை பஞ்சாயத்தை தீர்த்து விடு.
திராவிடன்னா பாப்பானுக்கு எரியுது, பாஜக காரனுக்கு எரியுது, உனக்கே எரியுது.
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும், அவனுக்கு வேற யாரு இருக்கா?
ஏன்னா நீ பார்ப்பன கைகூலி.
ராஜாவுடைய
வழக்கு பத்தி எப்படி பாருங்க?
நான் நான் வந்து அது அவதூறு பேசுனது ஐயா எச் ராஜா, அதை அதை விட்டுருவோம்.
கண்டிப்பா பிளாஷ்பேக் போட்டே தீரணும். நேத்துக்கு என்ன நடந்துச்சுன்னா,
சொந்த தங்கச்சி கனிமொழிய எச் ராஜா கேவலமா சுட்டு செய்தியில போடுறான். இந்நேரம் வீட்டை விட்டு வெளியில வர முடியாத அளவுக்கு அவன் முற்றுகையிட்டு அச்சுறுத்திருக்க வேணா. நான் நான் வந்து அது அவதூறு பேசுனது ஐயா எச் ராஜா, அதை அதை விட்டுருவோம்.
அதை விடுங்க, ஐயா ஏதோ பேசிட்டாரு. ஏன்டா எத்தனை வாயிடா உனக்கு?
அது வேற வாயி, இது நார வாயி.
இல்ல கடும் கோபம் ஆகுது.
இல்ல இல்லப்பா,
கொள்கைன்னு வந்துட்டா குறுக்க வந்தா நாமளும் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். என்ன இதுல அயோக்கியத்தனம்?
ஐயா மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன். எனக்கு
இல்ல, அவன் வந்து கேள்வி கேக்குறாங்க, இப்படி எச் ராஜாவுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறாங்களே, உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றாப்புல, எச் ராஜா பேசுனதை விடுங்க, எச் ராஜா பேசுனதை எப்படி விட முடியும்? உன்னையே எவ்வளவு பச்சை பச்சையா எச் ராஜா கேட்டிருக்கிறான்.
சார் நான் என்ன சொல்றேன், seeman மாதிரி ஆமக்கரி இந்த பிரபாகரன் எனக்கு ஆமக்கரி ஓட்டுனான்னு நான் என்னைக்காவது பேசியிருக்கேன்? நான் மனநோயாளி மாதிரி.
லூசு லூசுட்டான் பாரு. ஏடா பேசுற லூசுங்கிறான், பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா?
உண்மையான மனநோயாளியே seeman தான்.
கூட வந்தவனே கன்ஃபார்மா சொல்லிட்டான்.
அதனால இந்த தமிழ் தேசியம் பேசுறதுக்கே அருகதை இல்லாத ஏமாற்று பேர் வழி இந்த seeman.
கூச்சமே இல்ல.
அதை தாண்டி அவதூறு பேசுற ஆளுகளை சொல்றேன், நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா? அந்த வலையொலிகள் பேரெல்லாம் நான் சொல்லணுமா? உங்களுக்கெல்லாம் தெரியாதா?
ஐயா எச் ராஜா பேசுனதை விட்டுருங்க, இந்த சில வலையொலிகள்லாம் இருக்குது, அவங்க என்ன பேசுறாங்க, அவங்க கருத்தை கருத்தால் எதிர்கொள்றாங்களா? அதாவது நம்மை போன்ற ஊடகங்களை, U two BRUTUS, tribes, அதர்மம், அரண்செய், இது போன்ற ஊடகங்களை இன்டைரக்டா சைமன் சொல்றான்.
உங்களுக்கு என்னைய பேசணும், என்னைய பேசணும் அதானே.
நீ பேசல எனக்கு சோறு கிடைக்காதா? தோட்டம்.